என் அன்பு பிள்ளையே உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே நீண்ட நாட்களாக உன்னுடைய உறவு உன்னோடு பேச வேண்டும் என்று அழுது கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே உன் உறவை நான் பேச வைக்கப் போகின்றேன் எப்படி தெரியுமா இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டு நான் சொல்லும்படி உன் இல்லத்தில் செய்தால் உன் உறவை மீட்டு எடுத்து கொண்டு வருவேன் அதுபோல உன்னுடைய உறவு நிரந்தரமாக உன் இல்லத்தில் தங்கும்படியும் உன் பேச்சை கேட்டு நடக்கும்படியும் இந்த தாயானவள் நான் செய்து கொடுப்பேன் இந்த அம்மாவினுடைய வாக்கு சத்திய வாக்கு என்பதனை நீ மறந்து விடாதே இந்த விஷயம் நடக்க வேண்டுமென்றால் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை இந்த பதிவின் மூலமாக என் குழந்தை உனக்கு நான் தெரியப்படுத்தப் போகின்றேன் என் குழந்தையே உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீர்களும் வேதனைகளும் நீங்குவதற்காகத்தான் இந்த தாயானவள் உன் இல்லத்தில் அடியெடுத்து வைக்கப் போகின்றேன் அதனால் என் குழந்தையே இப்பொழுது உன்னுடைய மிகப்பெரிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் விட்டு விலக வேண்டும் என்று வேண்டுவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய உறவு உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் இந்த பதிவினை உன் கண்களை மூடி நீ கவனமாக கேட்க வேண்டும் ஏனென்றால் வாய்ப்பு என்பது பல தடவை வருவது அல்ல சில நேரங்களில் சில வாய் வார்த்தைகள் சில மனிதர்களால் வருவது இதோ இந்த தாயானவளின் வாய் மூலமாக வருவது இந்த பிரபஞ்சத்தின்படி எப்படி நடக்க வேண்டுமோ அப்படித்தான் நடக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே அதை என் குழந்தை மனமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அது எதுவாக இருந்தாலும் உன் தாயானவள் கொடுத்ததற்கான காரணம் இல்லாமல் எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு நல்லதையும் உனக்கு கொடுக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன் தாயானவள் சொல்வதை நீ கவனமாக கேட்க வேண்டும் அப்படி நீ கேட்டால் உன்னுடைய உறவை சேர்த்து வைப்பது என்னுடைய கடமையாகும் உன் மனதில் யார் பேச வேண்டுமோ மனதில் யார் உன் இல்லத்தை தேடி வர வேண்டுமோ அவர்களை உன் மனதார நினைத்துக்கொண்டு இந்த பதிவினை நீ கேட்க வேண்டும் ஒரு சில நாட்களாக உன்னுடைய உறவானது மனம் மாறிக்கொண்டே இருக்கின்றது அந்த மனமாற்றத்திற்கு காரணம் என்னவென்றால் ஒரு சில நண்பர்களாக பழகியும் ஒரு சிலர் தகாத உறவில் பழகியும் சரியான பதிலை அழைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் சொல்வதில்லை அதே போல சரியாக பேசுவதும் இல்லை சரியாக குடும்பத்தை கவனிப்பதும் இல்லை ஒவ்வொரு தருணமும் ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே இப்படி ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் குடும்பத்தை சரியாக கவனிப்பது இல்லை உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து ஆரம்பத்தில் இந்த வகையில் அந்த உறவு இருந்திருந்தால் என்னுடைய குழந்தை அவர்களை வாழ்க்கையில் நீ தேர்ந்தெடுத்து இருக்க மாட்டாய் ஆனால் ஆரம்பத்தில் பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் பொய்யான பாசங்களை அள்ளி எள்ளி பேசிவிட்டு இப்பொழுது நீ கேட்பது நான் என்ன பதில் சொல்வது என உன் உறவானது ஏட்டிக்கு போட்டியாக கொண்டு உன்னுடைய மன உளைச்சலை அதிகரித்து அல்லவா ஒரு வார்த்தை சாப்பிட்டாயா என்று கேட்பது கூட இல்லை என் குழந்தைக்கு இதுபோன்று ஆறுதலாக பேசக்கூடிய ஒரு நபரும் இல்லை இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று கூட என் குழந்தை மனம் குமுறி அழுது கொண்டிருக்கின்றாய் நீ தைரியமாக இரு தட்டி கேட்பதற்கு இந்த உலகத்தில் அன்னை இருக்கின்றாளா தந்தை இருக்கின்றார்களா உற்றார் உறவினர்கள் இருக்கின்றார்களா ஒருவருமே இல்லையே என் துணையை விட்டாரே நான் நம்பியவர்கள் எல்லாம் எனக்கு துரோகம் செய்துவிட்டார்களே நான் ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் எனக்கு யார் நியாயம் வழங்குவார்கள் என்று என் குழந்தில் மாரில் அடித்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றது உள்ளுக்குள்ளே புழுங்கி அழுது கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய கண்ணீரை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை மிகவும் வேதனையாக இருக்கின்றது என் குழந்தையே பொறுக்க முடியாமல் இன்று உன் தாயானவள் நான் உனக்கு நீதியை வழங்க வேண்டும் என்று இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் நான் சொல்வது மட்டுமல்ல நிச்சயமாக இந்த தாயானவள் உனக்கு சத்தியமாக செய்து கொடுக்கின்றேன் இதில் எந்தவொரு மாற்று கருத்தும் இல்லை ஆனால் உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்களை தண்டிக்கத்தான் உன்கரங்களில் ஒப்படைப்பேன் ஏனென்றால் அவர்கள் செய்தது கொடுமையிலும் கொடுமையான விஷயம் கொடூரமான வார்த்தைகளை பேசினால் மற்றவர்களின் உள்ள எப்படி பாதிக்கப்படும் என்பதனை தெரிந்தும் கூட தலைக்கணத்தாலும் ஆணவத்தாலும் தலைக்கேறி ஆடாத ஆட்டங்கள் ஆடிவிட்டார்கள் அல்லவா ஒரு உண்மையான அன்பை குப்பை போல தூக்கி எறிந்து விட்டார்கள் உயர் உயர கூடிய நேரம் வந்தால் ஆணவமும் விடுகின்றது அல்லவா ஆனால் என் குழந்தையே நான் மன்னிப்பதும் மறப்பதும் என்னுடைய குழந்தைகளுக்கு தெரியாமல் நடக்காது என் குழந்தையே சர்வசாதாரணமாக இந்த அம்மாவினை எண்ணி விடாது நான் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று பேசுபவள் தண்டனைகள் கொடுப்பதற்கு வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பதற்கும் நான் ஒரு பொழுதும் தயங்குவதும் இல்லை நான் மன்னிப்பதும் மறப்பதும் என்னுடைய குழந்தைகளின் மனநிலையை பொறுத்தது என்னுடைய உண்மையான அன்பு உனக்கு தெரியாமல் இல்லை யாரேனும் தீங்கு செய்து விட்டால் இந்த அம்மா கண்டிப்பாக அவர்களுக்கு தண்டனையை வாழும் பொழுதே கொடுத்து விடுவேன் என் குழந்தையே இந்த தண்டனைகளை எல்லாம் கண்முன்னே நடத்தி காட்டுவேன் என்பதனையும் நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே எப்படி எந்த நேரத்தில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றேன் என்பதனை இந்த நேரத்தில் உனக்கு சொல்லிவிடுகின்றேன் இதை உன் உன்னில்லத்தில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என் குழந்தையே நிச்சயமாக உண்ணுறவை மீட்டு எந்த தகாத உறவாக இருந்தாலும் அதை தண்டித்து இந்த தாயானவள் நான் உனக்கு சொல்கின்ற விஷயங்களை சரியாக செய்து யாராவது செய்வினைகள் செய்திருந்தாலும் கூட அதையும் விரட்டி அடித்து உன் வாழ்வில் நிம்மதியை கொடுக்க போகின்றேன் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்று நீ என்னிடம் கூற வேண்டும் நீ எப்பொழுதெல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன் தாயானவளும் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே இனி உன் வாழ்க்கை மாறப்போகின்றது சில நிமிடங்கள் அம்மா எனக்கு மன வருத்தங்கள் அதிகமாக உள்ளதே என்று கலங்காதே உன் தாயானவள் எல்லாவற்றையும் வந்த பிறகு ஒவ்வொன்றாக தனித்தனியாக சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே நீ அழுவதை பார்க்கும் பொழுதெல்லாம் என்னுடைய மனம் மேலும் மேலும் வேதனைப்படுகின்றது அதன் காரணமாக உன்னுடைய துணைக்கு தண்டனை அதிகமாக கொடுத்து விடுவேனோ என்ற கவலையும் உனக்கு இருக்கின்றது என் குழந்தையே உனக்கு தீங்கு செய்த இவர்களையெல்லாம் தண்டிக்க வேண்டும் என்ற கோபம் இருந்தாலும் அவர்களை தண்டிப்பதற்கான நேர காலத்திற்காக உன் தாயானவள் நான் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டிருக்கின்றேன் என் கைகளை நானே கட்டிக்கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே ஆனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும் உன் நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் ஓம் சக்தி போற்றி ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி